குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
gangaikondacholapuram ஆடி திருவாதிரை விழாவில் பேசிய பிரதமர் modi சோழ மன்னர்களின் பெருமையை புகழ்ந்து பேசினார். ஜனநாயகம் என்றாலே britain தான் என்பார்கள். ஆனால் அவர்களுக்கு முன்பே குடவோலை முறையில் தேர்தல் நடத்தி ஜனநாயகத்தை கொண்டு வந்தவர்கள் சோழர்கள் என்று modi சொன்னார்.
इतिहासकार मानते हैं कि चोला साम्राज्य का दौर भारत के स्वर्णिम युगों में से एक था। इस युग की पहचान उसकी सामरिक ताकत से होती है। मदर ऑफ डेमोक्रेसी के रूप में भारत की परंपरा को भी चोला साम्राज्य ने आगे बढ़ाया था। इतिहासकार लोकतंत्र के नाम पर britain के मैग्ना कार्टा की बात करते हैं, लेकिन कई सदी पहले चोला साम्राज्य में कुड़ावोलोई अमईप से लोकतांत्रिक पद्धति से चुनाव होते थे।
நண்பர்களே, சோழ சாம்ராஜ்யத்தின் காலகட்டம் பாரதத்தின் பொற்காலங்களில் ஒன்றாக இருந்தது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கருதுகின்றார்கள். இந்த காலகட்டம் அவர்களுடைய போர்த்திறன் வலிமையால் அளக்கப்படுகின்றது. ஜனநாயகத்தின் தாய் என்ற வகையிலும் கூட பாரதத்தின் பாரம்பரியத்தை சோழ சாம்ராஜ்யம் முன்னெடுத்துச் சென்றது. வரலாற்று ஆய்வாளர்கள் மக்களாட்சி என்று சொன்னால் பிரிட்டனுடைய மேக்னா கார்ட்டாவை பற்றி பேசத் தொடங்கி விடுவார்கள். ஆனால் பல நூற்றாண்டுகள் முன்பாகவே சோழ சாம்ராஜ்யத்தில் குடவோலை முறை வாயிலாக ஜனநாயக வழிமுறைப்படி தேர்தல்கள் நடந்தன.
பிரிட்டனின் மேக்னா கார்ட்டா மற்றும் சோழர்களின் குடவோலை முறையை ஒப்பிட்டு modi இப்படி பேசினார். மேக்னா கார்ட்டா என்பது ஒரு உடன்படிக்கை. அதாவது 1200ஆம் ஆண்டுகளில் பிரிட்டனை ஆட்சி செய்த ஜான் என்கிற மன்னன் பலவீனமாக ஆட்சி செய்வதாக கூறி மக்கள் பலரும் கலகம் செய்தனர். கலகக்காரர்களை பிடித்து வந்து அவன் கொன்று போட்டான். ஆனாலும் கலகம் அடங்கவில்லை. இதனால் அவன் பயந்து போனான். அப்போதுதான் மன்னர் நிர்வாகத்துக்கும் மக்களுக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் கொண்டு வந்தான். அந்த ஒப்பந்தம் ஆட்சியில் மக்களுக்கு பல உரிமைகளை வழங்கியது. மக்களையும் மன்னர் ஆட்சியில் பங்கேற்க வைத்தது. இதைத்தான் உலகின் முதல் ஜனநாயகம் என்று வெள்ளையர்கள் பெருமையாக பீற்றுவார்கள். ஆனால் அதையும் விட சோழர்கள் கொண்டு வந்த ஜனநாயக முறை பழமையானது என்பதைத்தான் modi பெருமையாக சொன்னார்.